அனைவருக்கும் வணக்கம். சேலத்திலிருந்து astro SELVA. இப்பொழுது நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு பதிவு ஜோதிட விதிகளும் விதி விலக்குகளும் என்ற ஒரு அற்புதமான ஒரு தலைப்பு. காரணம் என்ன அப்படின்னா, ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் அநேக விதிகள் இருக்குங்க. அதுலேயும் பாரம்பரிய ஜோதிடத்தில் ஏராளமான விதிகள் இருக்குது. எல்லா விதிகளையுமே நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான விஷயங்களை தொடர்புபடுத்தி தான் ஒரு ஜாதகத்திற்கான பலன்களை நம்ம பார்க்குறோம். ஆனால் எங்கே அது எல்லா இடத்துலையுமே சரியாக வருமானா வராதுங்க. நிறைய இடத்துல பிழை ஏற்பட்டுரும். ஏன் அப்படின்னு பார்க்கும் பொழுது விதிகளோடு கூடிய விதி விலக்குகளும் இணைந்தே தான் ஜோதிடம் செயல்படுதுங்க. இப்போ விதிகளை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கான விதி விலக்குகளை தெரியாமல் நம்ம அந்த ஜோதிடத்தை அணுகும் பொழுது தான் தவறு என்பது நிறையா வந்துடும். பெரிய பெரிய ஜாம்பவானாக இருக்கக்கூடிய ஜோதிடர்களுக்கும் தவறு என்பது அது கண்டிப்பாக வரும். அது ஒரு ஜோதிடர் நான் இது வரைக்கும் எந்த தவறுமே செய்தது கிடையாது, என்னுடைய பலன்கள் 100% வருது அப்படின்னு சொன்னார்னா அது கண்டிப்பாக ஏற்புடையது கிடையாது. ஏன்னா எந்த ஒரு மனிதனும் அனைத்து விதிகளையும் தெரிந்து வச்சிருக்க முடியாது. அப்படியே தெரிந்து வைத்திருந்தாலும் அதற்கான விதி விலக்குகளையும் தெரிந்து வச்சிருக்க முடியாது. அப்படியே ரெண்டையும் தெரிஞ்சு வச்சுருந்தாலும் அதை அப்ளை பண்ணும்போது மெமரிக்கே வராது. இப்படி எல்லாமே கலந்த விஷயங்கள் தாங்க ஜோதிடம். ஆகையினால ஒரு குறிப்பிட்ட சில குறிப்புகளை மட்டும் எடுத்து விதிகளையும் விதி விலக்குகளையும் ஒரு குறிப்பால் நான் கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவு கொடுக்குறேன். ஏன்னா ஜோதிடங்கிறது விதியை காட்டிலும் விதி விலக்குகளை அதிகமாக செயல்படுத்தி தான் இயங்கும். அதற்காக இந்த பதிவு. இதை கவனமாக பாருங்கள். இது போல் இன்னும் எண்ணற்ற விதிகள் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட விதிகள் மட்டும் ஜாதகத்திலேயே ஜோதிடத்திலே கிடையாது. எண்ணற்ற விதிகள் இருக்குது. எல்லாத்துக்கும் விதி விலக்குகள் உண்டுங்க. ஒரு விஷயத்தை நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க அப்படின்னா அது அப்படியே 100% வராது. அவர்களே என்ன சொல்கிறாங்க, இப்படி சொல்லியிருக்கோம், ஆனால் இதற்கு விதி விலக்குகள் உண்டு, ரிலாக்ஸேஷன் உண்டுங்கிற விஷயத்தையும் சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்படி பார்க்கும் பொழுது விதி அப்படிங்கிறத நம்ம விதி விலக்கு அப்படிங்கிறத ரெண்டையுமே இங்கே காட்டியிருக்கேன். பாதகஸ்தானம் அப்படிங்கிறது எல்லாருமே படிச்சிருப்பீங்க. பாதகஸ்தானம் என்பது சர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 11ஆம் இடமும், ஸ்திர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 9ஆம் இடமும், உபய லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு 7ஆம் இடமும் பாதகஸ்தானம். அப்போ இந்த பாதகஸ்தானம் அப்படிங்கக்கூடிய அந்த இடம் ஜாதகருக்கு ஏதாவது ஒரு வகையில் பாதகத்தை செய்யும். இதற்கு விதிவிலக்குன்னு பாருங்க. பாதகஸ்தான அதிபதி தன்னுடைய வீட்டிற்கு 6, 8 மறைந்தால் பெரிய அளவுக்கு பாதகத்தை செய்யாதுங்க. அப்போது ஒரு விதியை நம்ம அப்படியே அப்ளை பண்ணக்கூடாது, அதற்கான விதிவிலக்குகளையும் யோசிக்கணும். ஒரு விதி இருக்குன்னா அதற்கு விதிவிலக்கு ஏதாவது இருக்காங்கிறதையும் அடுத்த லெவலில் போய் பார்த்துட்டு தான் அதற்கான பலன்களை நாம் ஆய்வுக்கு கொண்டு வரணும்.
ஒரு வக்ர கிரகம் தன்னுடைய காரகத்துவத்தை அதிகப்படியாக செய்ய துடிக்கும். இயற்கை சுபராக இருந்தாலும் சரி, இயற்கை அசுபராக இருந்தாலும் சரி, தன்னுடைய காரகத்துவத்தை அதிகப்படியாக செய்கிறதுக்கான வாய்ப்புகளை அது ஏற்படுத்தி கொள்ளும். ஆனால் அதே சமயம் மற்றொரு வக்ர கிரகத்தோடு இணையும் பொழுது சற்று தன்னுடைய நிலையை மாற்றிக்கொள்ளும். தன்னுடைய கேரக்டரிலேயே இருக்கக்கூடிய, தன்னுடைய பாதையிலேயே, தன்னுடைய குணாதிசயத்திலேயே இருக்கக்கூடிய இன்னொரு வக்ர கிரகத்தோடு இணைவு, பார்வை இப்படி அந்த கிரகம் இருக்கும் பொழுது தன்னுடைய நிலையை கொஞ்சம் மாற்றிக்கும். திதி சூன்யத்தில் அமர்ந்த கிரகங்கள் தங்கள் காரகத்துவத்தை ஜாதகருக்கு வழங்குவதற்கு மறுக்கும். உதாரணமாக அந்த சதுர்த்தசி திதியில் பிறந்தவங்களுக்கு பார்க்கும் பொழுது 4 பாவங்கள், அதாவது உபயராசி எல்லாமே அவர்களுக்கு திதி சூன்யமாக வரும். அப்போ என்னென்னா அந்த திதி சூன்யத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் பலன்களை கொடுக்கறதுக்கு மறுக்கும் ஜாதகருக்கு. அதே சமயத்தில் ஏதாவது ஒரு வக்ர கிரகம் போய் திதி சூன்ய ராசியில் அமரும் பொழுது தன்னுடைய காரகத்துவத்தை திதி சூன்யத்தை மீறி செய்யும். நான் விதிவிலக்குகளில் ஒவ்வொரு பாயிண்ட்டு மட்டும் தான் கொடுக்குறேங்க. இது ஒன்று மட்டும் விதிவிலக்கு கிடையாது, இன்னும் நிறையா இருக்குது. உங்களுக்கு புரிதலை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக விதியையும் ஒரு விதிவிலக்குகளையும் கொடுத்துக்கிட்டு வரேன். இப்போ இந்த ஒரு விதி தான் விலக்கு தான் இருக்கான்னு நீங்கள் கேட்கக்கூடாது, ஏன்னா இன்னும் நிறைய விதி விலக்கு இருக்குது. அவ்வளோ விஷயங்களையும் ஒரு குறிப்பிட்ட பதிவில் மட்டும் கொடுக்க முடியாது. எல்லாருமே இப்போ ஒரு ஜோதிட பதிவு யூடியூப் வாயிலாக ஒரு ஜோதிடர் ஒரு ஜோதிட பதிவு கொடுக்குறாருன்னா ஒரு சின்ன ஒரு ஃபயர் இண்டிகேஷன் மாதிரி தான் எல்லாமே உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு தீப்பொறியை கொடுக்குற மாதிரி. இதை வைத்துக்கொண்டு உங்களுடைய ஆய்வுகளுக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டு நிறைய நீங்கள் உங்களுடைய ரிசர்ச்சு உங்களுடைய ஸ்டைலில் நீங்கள் நிறையா வரணும். ஏன்னா ஜோதிடம்ங்கிறது ஒன் ஆஃப் the ஸ்டைலுங்க. இப்போ என்னுடைய குருநாதர் எனக்கு ஒரு வகையில் சொல்லி கொடுத்துருப்பாரு. என் குருவுக்கு ஒரு ஸ்டைல் இருக்குது. அங்கேருந்து படித்தவர்கள், என்னோட படித்தவர்கள் பல பேர் இருக்கிறாங்க. அவர்களுக்கு எல்லாருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்கும். இப்போ ஸ்டைலுங்கிறது என்னென்னா அந்தந்த ஸ்டைலை நீங்கள் வந்து அப்ளை பண்ணும் பொழுது உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைல் வந்து ஒரு காலகட்டத்துக்கு வெளிப்படும். அதனால தான் என்ன நான் சொல்கிறதுனா, ஏற்கனவே இந்த உலகத்தில் ஜெயித்தவர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அந்த ஜெயித்தவர்களை போய் நீங்கள் எவ்வளோ தான் பின்பற்றி அவர்களுடைய சாயலை நீங்கள் எடுக்க பார்க்கக்கூடாது. நல்லா தெரிஞ்சுங்க, இது ரொம்ப முக்கியமான ஒரு பொதுவான ஒரு குறிப்பு. ஏற்கனவே உங்கள் இந்த உலகத்தில் ஜெயித்தவர்கள், இப்போ ஒரு பாடகர் இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், சிறந்த பாடகர், பழைய காலத்தில் பாடினவர் இப்போ இருக்கார் அப்படின்னா, பாகவதர் தியாகராஜ பாகவதர் இருக்காருன்னா அவருடைய குரல் மாதிரியே நானும் பாடி பழகணும் அப்படின்னா நான் ஜெயிக்க முடியாது. டிஎம் சவுந்தரராஜன் ஐயா இருக்காருன்னா அவருடைய குரல்லையே நான் பாடி பார்க்கணும்னா 100% அவருடைய குரலில் பாடினாலும் நான் வெற்றி அடைய முடியாது. காரணம், ஏற்கனவே அவர் அவருடைய குரலாக இருந்து ஜெயிச்சுட்டு போயிட்டார். நான் என்னுடைய குரலை தான் நான் வளப்படுத்தணும், பிரபலப்படுத்தணும், என்னுடைய ஸ்டைலை தான் பிரபலப்படுத்தணும். அதுபோல தான் ஜோதிடம் கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், ஜோதிடம் ஏற்கனவே தெரிந்திருக்கக்கூடிய நீங்கள் இந்த சமுதாயத்தில் இன்றைய காலகட்டத்திலும் சரி, பிந்தைய காலகட்டத்தில், அதாவது ரொம்ப பேக்கில் போய் பெரிய பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருந்திருக்காங்க ஜோதிடத்தில். அவங்கள மாதிரியே நானும் இருக்கணும்னு நினச்சிங்களா? கண்டிப்பாக முடியாதுங்க, சாத்தியமே கிடையாது. இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட, இந்த இறைவனால் படைக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் தனித்தனி ஜீவாத்மாக்கள், தனித்தனி ஜாதகத்தை கொண்டவர்கள். ஒருத்தர் மாதிரியே இன்னொருத்தர் இருக்கணும்னு வாய்ப்பே கிடையவே கிடையாது. அதனால் நீங்கள் நீங்களாக இருந்து ஜெயிக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் குறிப்புகள், எத்தனை குறிப்புகள், எத்தனை விஷயங்கள், பின் பாயிண்ட்டுலாம் இருக்கோ அந்த பின் பாயிண்ட்டை நீங்கள் எடுத்துக்கிட்டு அதன் மூலமாக உங்கள் ஸ்டைலில் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஸ்டைலுங்கிறது ரொம்ப முக்கியங்க. ஸ்டைலுங்கிறது பேசுகிறது, ஆய்வுகளை வெளிப்படுத்துறது, நீங்கள் கணிதம் செய்கிறது எல்லாமே உங்களுக்குன்னு ஒரு ஸ்டைலை உருவாக்கணும். ஜோதிடத்தில் ஏகப்பட்ட கேட்டகரி இருக்குது. அந்த கேட்டகரியில் நீங்கள் எந்த கேட்டகரியில் போகிறீங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ ஜோதிடத்தில் பார்த்தீங்கன்னா திருமண பொருத்தங்கள் இருக்குது, நம்ம ஜென்ரலாக பலன் சொல்கிற விஷயங்கள் இருக்குது, பொருளாதார ரீதியில் சொல்கிறது இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா ஷேர்ஸு, ஷேர் மார்க்கெட்டு இது போன்ற விஷயங்களுக்கு சொல்கிறவங்க இருக்காங்க. தனித்தனியாக பிரித்து பிரித்து இதில் எக்ஸ்பர்ட்டு அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அதில் உங்களுக்குன்னு ஒரு விஷயத்தை இந்த பிரபஞ்சம் கொடுக்கும். உங்களுடைய ஆய்வுகள் எதை நோக்கி, சில பேர் கணிதத்தில் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. எப்பேற்பட்ட ஜாதகத்தை கொடுத்தாலும் அப்படி கையிலேயே கொஞ்ச நேரத்தில் சாஃப்ட்வேரே இல்லாத அழகாக எல்லா விதத்தையும் போட்டு கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு கால்குலேஷன் பண்ணக்கூடிய திறமை அதிகமாக இருக்கும். அதனால் ஜோதிடம்ங்கிறது பல கலைகளையும் இணைத்து ஒன்றாக்கப்பட்டது தாங்க ஜோதிடம். அதனால் இந்த குறிப்புகளை கவனத்தில் வச்சுக்கிட்டு இது போல இன்னும் எண்ணற்ற குறிப்புகள் இருக்குது. ஆனால் சாம்பிளுக்காக நான் ஒவ்வொன்று கொடுத்துட்டு வரேன். ஒரு கிரகம் உச்சம் பெற்று வக்ரம் பெறும் பொழுது அந்த கிரகம் நீசத்திற்கு சமமான பலனை செய்யும். இது விதி. அதே சமயம் அந்த கிரகத்தை ஒரு வக்ர கிரகம் பார்ப்பதோ அல்லது மற்றொரு வக்ர கிரகம் அந்த கிரகத்தோடு இணையும் பொழுதோ அந்த கிரகம் மீண்டும் உச்சத்தன்மையை பெற்றுவிடும். ஒரு கிரகம் நீசபலம் அடையும் பொழுது மிகவும் குறைவான காரகத்துவ பலனை செய்யும் அல்லது செய்யவே செய்யாது. அது ஜீரோ வேல்யூ அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் நீசம்ங்கிறது ஜீரோ வேல்யூன்னு சொல்லப்படலை, சில பர்சன்டேஜ் வைஸில் ஒரு 5% தன்னுடைய பலனை கொடுக்கும். ஏன்னா ஜீரோ வேல்யூவில் எந்த கிரகமும் இருக்க முடியாதுங்க. ஆனால் அந்த கிரகத்திற்கு வீடு கொடுத்த வீட்டு அதிபதி, அதாவது ஹவுஸ் ஓனர் பலம் பெறும் பொழுது அந்த கிரகம் நீசத்தன்மையை மீறி நல்ல பலனை தரும். லக்னபாவி எனப்படும் கிரகங்கள் மோசமான பலன்களை வழங்குவார்கள். அதே சமயம் நாம யோகியாக அமையும் பொழுதும் இயற்கை சுபராக அமையும் பொழுதும் ஜாதகருக்கு மோசமான பலன்களை குறைச்சி செய்ய பார்ப்பாங்க. அப்படியே டோட்டலாக மாத்திர முடியாது, கொஞ்சம் குறைச்சி செய்வார்கள். சுப கிரக பார்வை மிகவும் நன்மைகளை தரும். சுப கிரகம் ஒரு பாவத்தை பார்த்தாலும் ஒரு கிரகத்தை பார்த்தாலும் ஒரு நல்ல பலன்களை நன்மைகளை தரும். ஆனால் அதே சுப கிரகம் பாதகாதிபதி அஷ்டமாதிபதியாக இருந்து பார்க்கும் பொழுது தன்னுடைய ஆதிபத்திய பலனையும் சேர்த்துத்தான் தன்னுடைய பார்வையில் செலுத்தும். என்னதான் குரு சுபகிரகமாக இருந்தாலும் குருவோட பார்வைகளில் குருவே, இப்போ சிம்மலக்னத்திற்கு குரு பாருங்க அஷ்டமாதிபதியாக வருவார். இப்போ அஷ்டமாதிபதியாக வரும்பொழுது கடகலக்கணத்திற்கு குரு ரோகாதிபதியாக வருவார். இப்படி இருக்கும் பொழுது அவர்கள் அவர்களுடைய அந்த தன்மையை இணைத்து காரகத்துவ தன்மைகளையும் இணைத்து தான் தன்னுடைய பலன்களையாக வெளிப்படுத்துவார்கள்ங்கிறதையும் ஒரு வகையில் புரிஞ்சுக்கணும். அடுத்து வக்ரம் பெற்ற ஒரு கிரகம் தனது எதிரி கிரகத்தை அதிகமாக பழிவாங்கும். இப்போது உதாரணத்துக்கு பார்த்தோம்னா குரு, சுக்கிரன், சூரியன், சனி இவர்கள்லாம் ஒருவருக்கொருவர் எதிரிகள், பகைவர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ இதில் குரு இப்போ வக்ரம் பெற்றாருன்னு வச்சிங்களேன், சுக்கிரனை பழி வாங்குவார். ஃபஸ்ட்டு அவர் பழி வாங்குறது சுக்கிரனை தான். சூரியனை வந்து இப்போ சனி வக்ரம் பெற்றிருக்கும் பொழுது சனி பழி வாங்குறது முதல்ல சூரியனை பழி வாங்குவார். அதுக்கப்புறம் அவர் பார்க்கிறாரோ தொடர்பில் இருக்கிறாரோ இல்லையோ அதெல்லாம் கிடையாது. ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் வக்ரம் அடைஞ்சுன்னா அந்த கிரகத்துக்கு அடுத்த எதிரி யாருன்னு பார்த்து அந்த எதிரியை வந்து காலி பண்ண பார்ப்பார். ஆனால் அதற்கான எதிரி கிரகமும் வக்ரம் பெற்றிருந்தால் இரு கிரகங்களின் காரகத்துவம் சமநிலை பெறும். இப்போ இங்கே குருவும் சுக்கிரனும் ரெண்டு பேருமே ஒரு ஜாதகத்தில் வக்ரம் ஆயிட்டாங்கன்னு வச்சுங்களேன், அப்போ யாரும் யாரையும் ஒன்றும் பண்ண முடியாது. ரெண்டு பேரும் பலவான்களாக போயிடுறாங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. கோச்சார கிரகங்கள் ஒரு தனி மனிதனுக்கான வாழ்வை தனது பலத்திற்கு ஏற்ப மாற்றி அமைக்க வழி செய்யும். ஆனால் தசாபுக்திநாதன் வலுவாக இருக்கும் பொழுது கோச்சார கிரகங்கள் தன்னுடைய பெயர்ச்சியில் ஜாதகரை ஒன்றும் பாதிப்பு செய்ய முடியாது. உதாரணமாக ஏழரை சனி, அஷ்டம சனி இது போன்றதை நாம் எடுத்துக்கொள்ளலாம். செவ்வாய் மற்றும் ராகு கேது தோஷங்கள் ஜாதக பொருத்தத்தில் அதிக தீங்கு விளைவிக்கக்கூடியவர்கள் என்று நாம் கூறுகிறோம். அதே சமயம் விதிவிலக்கு என்று பார்க்கும் பொழுது தம்பதியினர் இருவருக்குள் இந்த கிரகங்களின் தசா முடிந்து அவர்கள் திருமணத்திற்கு பிறகு அந்த தசா அவர்கள் வாழ்நாளிலே வராது என்ற கட்டத்தில் தாராளமாக திருமணம் செய்யலாம், எந்த பாதிப்பும் இல்லை. செவ்வாய் தோஷம் தம்பதியினருக்கு பிரச்சனைகளை தங்களது தாம்பத்திய வாழ்க்கையில் கொடுக்கும் என்பது அனைவர் கருத்தாக இருக்கிறது. ஆனால் செவ்வாய் லக்ன ராசி அன்பர்களுக்கும் சிம்ம லக்ன ராசி அன்பர்களுக்கும் மேலும் செவ்வாய் உச்சம் ஆட்சி பெற்றவர்களுக்கும் எந்த தோஷத்தையும் உருவாக்காது. அவர்களுக்கு செவ்வாய் தோஷம் சொல்லி நாம் தடுக்கவோ தடை செய்யவோ கூடாது. ஒரே நட்சத்திர பாதத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கிரகங்கள் அமரும் பொழுது எந்த கிரகம் வலுவாக உள்ளதோ அந்த கிரகம் நல்ல பலனை கொடுக்கும். ஒரு கிரகம் பலனை தர மறுக்கும், ஒரு கிரகம் வலுவாக இருக்கிற கிரகம் நல்ல பலனை கொடுக்கும். ஆனால் வலுவிழந்த கிரகம் தசா நடத்தும் பொழுது வலுவான கிரகத்தை மீறி தனது வேலையை செய்ய பார்க்கும். நல்லா தெரிஞ்சுங்க, ஒரு பாதத்தில் உதாரணமாக அஸ்வினி மூணாம் பாதத்திலே ஒரு கிரகம் நிற்கிது, ரெண்டு கிரகம் நிற்கிதுன்னு வச்சுங்க. இப்போ அஸ்வினி மூணாம் பாதத்திலேயே சூரியனும் இருக்கார், சனியும் இருக்கார் அப்படின்னா, சூரியன் உச்சமாக இருக்கார் அப்படின்னா சூரியன் நல்லா வலுமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். சனியை வந்து பெருசாக செயல்பட விட முடியாது, செயல்பட மாட்டார். ஆனால் சனி தசா காலம் வரும் பொழுது இந்த சூரியனை ஆஃப் பண்ணி நான் கொஞ்சம் வேலை செஞ்சே ஆகணுன்ட்டு அவர் வந்து கொஞ்சம் பலமாகிறதுக்கு முயற்சிப்பார்.
காரகோ பாவனாஸ்தி அடையக்கூடிய கிரகம் அதன் உயிர் காரகத்துவத்திற்கு பெரிய அளவிற்கு பிரச்சனையை கொடுக்கும். ஆனால் அந்த கிரகத்தோடு ஏனைய கிரகங்கள் இணையும் பொழுது பெரிய அளவில் பாதிப்பை கொடுக்க வாய்ப்புகள் கிடையாது. கேந்திர ஆதிபத்திய தோஷத்தில் குரு அதிக பாதிப்பை தரக்கூடிய கிரகங்க. இப்போ அதே குருவை அசுப கிரகங்கள் அதிகமாக தொடர்பு கொள்ளும் பொழுது அந்த பாதிப்பு குறையும். கிரக இணைவுகள் பார்வைகள் மூலமாக யோகங்களில் 3500க்கும் மேற்பட்ட யோகங்கள் உண்டு. ஏராளமான யோகம் இருக்குது. அவ்வளோ யோகத்தையும் நம்ம தெரிஞ்சு படித்து முடிக்கிறதுக்குள்ள தலைவலியே எடுத்துக்கும். அவ்வளோ யோகம் இருக்குது. அதில் உதாரணமாக ஒரு கஜகேசரி யோகம்னு வச்சுக்குவோம். ஆனால் இவைகள் பெரும்பாலும் விதிவிலக்குகள் மூலமாக ஜாதகருக்கு பயன் தராமல் போகும். சந்திரனுக்கு குரு கேந்திரத்தில் தொடர்பு விழும் பொழுது இந்த யோகம் உண்டு. ஆனால் இவர்கள் இருவரையும் எந்த ஒரு அசுப கிரகங்களும் நெருங்கிய தொடர்பு பெறக்கூடாது. பெறும் பொழுது அந்த யோகம் அங்கே வேலை செய்யாது. பார்க்கறதுக்கு சந்திர கேந்திரத்தில் குரு இருக்கிறதா தெரியும். எனக்கு குரு கஜகேசரி யோகம் இருக்குன்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அங்கே வேலை செய்யாது. காலசர்ப்ப தோஷம் மிகவும் கடுமையான விளைவுகளை கொடுக்கக்கூடியது அப்படிங்கிறது தான் எல்லாரும் சொல்லுவாங்க. இது விதி. அதே சமயத்தில் விதி விலக்குன்னு பார்க்கும் பொழுது ஜாதகன் அல்லது ஜாதகி தாத்தா பாட்டி வளர்ப்பில் வளர்ந்திருந்தால் அந்த தோஷம் அவர்களை பாதிக்காது. அதே போல இருவரும் திருமணத்திற்கு பிறகு வெவ்வேறு ஊர்களில் அல்லது நாடுகளில் வாழ்ந்தாலும் பிரச்சனை இல்லை. கணவன் மனைவி திருமணத்திற்கு பிறகு இவங்க இந்தியாவில் இருப்பாங்க, கணவர் வெளிநாடுகளில் போய் வியாபாரத்துக்காகவோ அல்லது வேலைக்காகவோ போயிடுவார். அப்படி இருந்தாலும் இவர்களுக்கு பெரிய பாதிப்பு வராது. ராகு கேதுக்கள் நின்ற பாவகங்கள் கெடும். ராகு கேதுக்கள் சுபர்கள் வீட்டில் லக்ன சுபர்கள் சாரத்தில் அல்லது இணைவு பெற்று நிற்கும் பொழுது பெரிய அளவிற்கு பாதகத்தை செய்ய மாட்டார்கள். இந்த லக்ன சுபர்கள் அப்படிங்கிறதெல்லாம் என்னன்னாங்க, பேராசிட்டமால் மாத்திரை மாதிரி. எவ்வளோ தலைவலி காய்ச்சல் அல்லது வேறு உடல் வலி எது வந்தாலுமே நம்ம அந்த மாத்திரையை ஒன்று போட்டு சரிப்படுத்திக்கிறோம் இல்லைங்களா? அது போல தான் ஜோதிடத்தில் லக்ன சுபர்கள் அப்படிங்கிறவங்களுக்கு ரொம்ப முக்கிய பங்கு இருக்குது. அவர்கள் பார்க்கும் இடம் நிற்கும் இடம்லாம் அந்த இடத்துல உள்ள தோஷத்தை குறைக்கும். அதிலையும் அதிகப்படியான சுபர் என்பவர் லக்னாதிபதி. ஒரு பாவக காரகாதிபதி எனும் கிரகம் அதற்கான பாவத்தில் அமரும் பொழுது காரகோ பாவனாஸ்தியை ஏற்படுத்தும். அதுவே மற்றொரு கிரகத்துடன் நிற்கும் பொழுதும் ராகு கேது சாரத்தில் இருக்கும் பொழுதும் பெரிய அளவிற்கு பாதிப்பு இருக்காது. எவ்வளவு பெரிய தோஷத்தையும் தீர்க்கக்கூடிய பார்வை என்பது குருவிற்கு மட்டும் உள்ளது அப்படிங்கிறது தான் நம்முடைய ஜோதிட விதி. ஆனால் குரு தனித்து சுக்கிரன் வீட்டில் அல்லது சுக்கிரன் சாரத்தில் நிற்கும் பொழுது மிகப்பெரிய பாதிப்பை செய்கிறது.
தானத்தில் சிறந்தது அன்னதானம்னு நம்ம சொல்கிறோம். அந்த அன்னதானத்தை குறிக்கக்கூடியவர் சந்திரன். ஆனால் சந்திரன் ராகு சேர்க்கையில் சந்திர ராகு கேதுவுடன் கிரகண தோஷம் பெற்ற நிலையில் இவர் கையால் வழங்கக்கூடிய உணவு ஃபுட் பாய்சன் என்ற நிலையை பெறுகிறது. அதனால் அவப்பெயர் ஏற்பட்டும் விடுகிறது. ஒரு கிரகம் உச்சம் போன்ற நல்ல ஸ்தான வலு பெற்று நிற்கும் பொழுது தனது பலனை ஜாதகருக்கு சிறப்பாக வழங்கும். அதே கிரகம் நின்ற வீடு ராகு கேது அச்சாக இருக்கும் பொழுது அந்த கிரகம் வாயிலாக ஜாதகரின் கர்ம வினை அசுப பலன்களை ஜாதகர் முழுமையாக அனுபவிப்பாருங்க. ஒரு கிரகம் நீசம் பெற்று இருக்கும் பொழுது தனது காரகத்துவத்தை வழங்குவதற்கு மறுக்கும். அதே கிரகம் நீசம் பெற்று லக்னத்திற்கு திக்பல அமைப்பில் இருக்கும் பொழுது சில சிரமங்களை கொடுத்து அதற்கு பிறகு அந்த கிரகத்தின் காரகத்துவம் ஜாதகருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். இரு அணி கிரகங்களில் அந்தந்த அணி கிரகங்களுக்குள் ஒற்றுமை இருக்கும். சில கிரகங்கள் தனது எதிரணியில் இருக்கும் கிரகங்களுடன் ஒற்றுமையுடன் இருக்கும். உதாரணமாக புதன், சூரியன். இப்படி ஏராளமான விதிகளும் உண்டு, விதி விலக்குகளும் உண்டுங்க. இது இணைத்து ரெண்டையும் இணைத்து ஒரு பலனை நாம் ஆய்வுக்கு எடுத்து சொல்லும் பொழுது மட்டும்தான் பொருத்தமான உண்மையான பலன்கள் வெளிப்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் நாம் அடுத்தடுத்த பதிவுகளை இன்னும் விளக்கமான விஷயங்கள், நிறைய நுட்பமான விஷயங்கள்லாம் தர இருக்கிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி, நன்றி, நன்றி.